Hello friends, welcome back Speed News channel. பொதுவாக அமாவாசைகள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்கள் தான் முக்கியமான அமாவாசையாக குறிப்பிடப்படுது. வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதம் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசைகளில் மட்டும் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே நன்மை அதிகம் கிடைப்பு என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. அந்த வகையில் இந்த ஆண்டுடைய தை அமாவாசையானது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருகிறது. அன்றைய தினம் அமாவாசை திதியானது சரியா காலை எட்டு ஐந்து மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று அதிகாலை நாலு இருபத்தி எட்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்த தை அமாவாசை திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையிலே துவங்கி விடுவதால் காலையிலே நாம் நீராடி நம்ம முன்னோர்களை வணங்குவது நல்லது. திதி கொடுக்க நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் கொடுக்கலாம். அந்த நேரத்தில் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருமே வந்து திதி கொடுத்தாகணும். அப்படி திதி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் திதி கொடுத்தா முன்னோர்கள் அந்த திதியை வந்து ஏற்றுக்குவாங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த அமாவாசைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்புன்னு. மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் அவங்களுடைய லோகமாக இருக்கக்கூடிய பித்ருலோகத்திலிருந்து நம்மளுடைய லோகமான பூலோகத்துக்கு வந்தடைவாங்க. மகாலயபட்ச காலத்தெல்லாம் தங்கி இருந்து அருள் நமக்கு புரிவாங்க. அதே போல் இந்த தை அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை வாங்கி கொண்டு நம்ம சந்தைகளுக்கு நல்லொருள் வழங்கி அவங்களுடைய லோகம் அழைக்கப்படக்கூடிய பிதுர் லோகத்துக்கு திரும்ப போவாங்க. அதனால தான் இந்த தை அமாவாசையானது ரொம்ப சிறப்பான அமாவாசையாக குறிப்பிடப்படுது. மேலும் இந்த தை அமாவாசையில் கட்டாயம் ஒவ்வொருவருமே திதி கொடுக்க வேண்டி என்பது நியதி. நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருந்தாலும் காலை பொழுதுலேயே தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. நான் சொன்ன டைம்லேயே உச்சி பொழுதுக்குள்ளே பிதுர் காரியங்களை நிறைவேற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட மற்ற வேலைகள் வந்து செய்யணும். எள்ளும் தண்ணீரும் காலையிலே இறைத்து காகத்திற்கு உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுத்தா அவ்வளவா உங்களுக்கு பலிக்காது. அதனால் காலை பொழுதுலே தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. தை அமாவாசையில் தர்ப்பணம் எங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அந்த இடத்துல வந்து தர்ப்பணம் கொடுங்க. பொதுவாக அமாவாசை தர்ப்பணம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீர்நிலைகள், ஆறு, நதிக்கரைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கலாம். ஸோ நீர்நிலைகளில் நதிக்கரைகளில் உங்களால் கொடுக்க முடியலனாலும் நீங்கள் வீடுகள்லேயே கூட இருந்து கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திதி தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் தீர்த்திருத்தம், தர்ப்பணம் என இரண்டு இருக்குது. நாம் கொடுக்க போகிறது தை அமாவாசையில் தர்ப்பணம் தான். இந்த சீர்திருத்தம் தர்ப்பணம் என்னங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. அந்த டவுட்டையும் இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணிடுறேன். தர்ப்பணம் என்றால் என்னங்கிறத சொல்லிடுறேன். அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து செய்யக்கூடிய வழிபாடு தான் தர்ப்பணம். இது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் செய்யலாம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்து விட்டு சாப்பிடுவது, பசுமாட்டுக்கு கீரை அல்லது அரிசி கலந்த உணவு அளிக்கிறது உள்ளிட்டவையெல்லாம் தர்ப்பணத்தில் அடங்கும். ஸோ இப்போ இந்த தை அமாவாசையில் நாம் தர்ப்பணம் தான் செய்ய போகிறோம். இதே சீர்திருத்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் இறந்த அவரை நினைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் இறந்த அதே திதியில் நம்ம வீட்டில் அல்லது கோவிலில் சென்று செய்யக்கூடிய வழிபாடு தான் சீர்திருத்தம். இதில் பிண்டம் வைத்து வழிபாடு செய்கிறது சிறந்தது. குறிப்பாக அவர் இறந்த நாளின் போது வரக்கூடிய திதியில் செய்கிறது சீர்திருத்தம். இப்போ நாம் தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னோர்களுக்கு சீர்திருத்தம் செய்ய போகிறது கிடையாது, தர்ப்பணம் செய்ய போகிறோம். எள்ளும் தண்ணீரும் இறைக்க போகிறோம். யாரெல்லாம் தர்ப்பணம் இந்த நாளில் கொடுக்க வேண்டும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தாய் தந்தை இல்லாத ஆண்கள் இந்த நாளன்னைக்கு உங்கள் முன்னோர்களை நினைத்து விரதம் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் கணவர் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த நாளன்னைக்கு விரதத்தை மேற்கொள்ளலாம். உடலில் நேர்மறை ஆற்றலும் தன்னம்பிக்கையும் விரதம் இருக்கிறதுனால அதிகரிக்கும். எள்ளு, எள்ளு லட்டு, நல்லெண்ணெய், வஸ்திரம், நெல்லிக்காய் போன்றவற்றை இந்த நாளன்னைக்கு தானமாக வழங்குவது தை அமாவாசையில் மங்களகரமானதாக கருதப்படுது. அதே போல் இந்த நாளில் சூரிய பகவானுக்கு பால் மற்றும் எள்ளோடு அந்த அர்ச்சனை செய்கிறதன் மூலிமா அனைத்து நம்மளோட விருப்பங்களும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த காலத்தில் இந்த நாளன்னைக்கு கங்கையில் நீராடினால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். ஆனால் அங்கே போக முடியாட்டி வீட்டிலே நாம் குளிக்கக்கூடிய நீரில் சிறிதளவு கல்லுப்பு மஞ்சளை போட்டு அதை கங்கை நீராக மாற்றி அந்த நீரில் வந்து குளிக்கலாம். அப்படி குளித்தா அது நாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கங்கையில் குளித்ததுக்கு சமமாக சொல்லப்படுது. அதனால் அந்த நாள் அன்னைக்கு வந்து நம்ம அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை அமாவாசையுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ தை அமாவாசை அன்னைக்கு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து காலையில் வரைக்கும் முன்னோர் வழிபாடு செய்துட்டு கண் திருஷ்டி நீங்கள் அமாவாசை அன்று இரவு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் வந்து இருக்குது. அதையும் நாம் வந்து இப்போ பார்க்க போகிறோம். முன்னோர் வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் இந்த அமாவாசை நாள் எந்த அளவுக்கு முக்கியமாக கருதப்படுகிறதோ அதே அளவு எதிர்மறை ஆற்றலை அடித்து விரட்டுவதற்கும் இந்த அமாவாசை நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக நமக்கு சொல்லப்படுது. அதுவும் இந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. கண் திருஷ்டி, செய்வினை பாதிப்பு, ஏவல், பில்லி சூனியம், மருந்து வைக்கிறது, எதிரி தொல்லை, இப்படிப்பட்ட எல்லா எதிர்மறை ஆற்றலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள, நம்மளை பிடித்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நம்ம உடம்பிலிருந்து வெளியேறி செல்ல தை அமாவாசை அன்று நாம் என்ன பரிகாரம் செய்யறது, நமக்கு நாமே இந்த பரிகாரத்தை செய்து கொண்டாலும் நிச்சயம் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் செய்கிறதுனால பலன் கிடைக்கும். அமாவாசை அன்று திருஷ்டி சுற்றி போடக்கூடிய முறையை பற்றி ஒரு அரிதான தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மதியத்துக்குள்ளே முடிச்சுட்டு மாலையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த திருஷ்டி கழிக்கக்கூடிய முறையை ஃபாலோ பண்ணி திருஷ்டி கழிங்க.
இந்த தை அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து இரவு ஒன்பது மணிக்கு மேலே இந்த திருஷ்டியை வந்து சுற்றி போட்டுக்கொள்ளுங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு திருஷ்டி சுத்த போகிறீங்களோ அவங்களுக்கு தனித்தனி எலுமிச்சை பழத்தை தான் பயன்படுத்த வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு எலுமிச்சை பழம் பயன்படுத்தணும், இன்க்ளூடிங் உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் தனித்தனி எலுமிச்சை பழத்தை தான் நீங்கள் சுற்றி போகிறதுக்கு பயன்படுத்தணும். அதாவது ஒருவருக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து திருஷ்டி கழிக்கணும், அந்த மாதிரி சொல்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான் இந்த மாதிரி பரிகாரத்தை வந்து செய்யணும். பெரியவர்கள் தான் சிறியவர்களுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட வேண்டும். ஒருவேளை கணவன் மனைவி குழந்தை இருக்கக்கூடிய வீடாக இருந்தால் மனைவி உங்களுடைய குழந்தைக்கு திருஷ்டியை சுற்றி போடுங்க. கணவன் தனக்குத்தானே எலுமிச்சை பழத்தை சுற்றி போட்டு திருஷ்டியை வந்து கழித்து கொள்ளுங்க. மனைவியும் தனக்குத்தானே எலுமிச்சை பழத்தை சுற்றி போட்டு திருஷ்டி கழித்து கொள்ளலாம். கணவர் விருப்பப்பட்டால் மனைவிக்கு இந்த திருஷ்டியை சுற்றி போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இப்போ எப்படி கழிக்கணும் அப்படிங்கிற முறையை பார்த்துட்டோம். இப்போ எப்படி செய்முறைங்கிறத வந்து சொல்லிடுறேன். ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கருப்பு நிறத்தில் ஒரு மை வந்து வைக்க வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மையை வைத்துக்கொள்ளணும். கண்களுக்கும் நீங்கள் அந்த மையை வந்து இட்டுக்கொள்ளணும். ஸோ my, mascara எது இருந்தாலும் வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லை என்றால் சமைக்கக்கூடிய பாத்திரத்தில் சமைக்க இடத்துல அடுப்பு கறி இருந்தாலும் அதை கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு குழைத்து எடுத்து அதை வந்து இந்த மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தில் ஒரு பொட்டு போல வைக்கலாம். விரலில் கருப்பு மையை தொட்டு எலுமிச்சம்பழத்தின் மேல் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே திருஷ்டி சுற்றி போட்டுக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு நின்று உங்களுடைய இடது கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு உக்ரமான அம்மன் பெயரை மூன்று முறை சொல்ல வேண்டும். அங்காள பரமேஸ்வரி, காளி, வராகி, துர்க்கை அம்மன், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அம்பாள் பிடிக்குமோ அந்த அம்பாளுடைய பெயரை மூன்று முறை நீங்கள் உங்கள் தலையை சுற்றும் போது சொல்லுங்கள். அந்த அம்மாளை முழு மனதோடு நம்பி வேண்டியும் கொள்ளுங்க. பிறகு நீங்கள் சுற்றினதுக்கு பின்னாடி கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய தலையை இடதுபுறத்திலிருந்து வலப்புறமாக ஆண்டி கிளாக் வைஸ் மூன்று முறை சுற்றி உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்ற இறக்கமாக மூன்று முறை ஏற்றி இறக்கி இந்த எலுமிச்சம்பழத்தை நான்கு பாகங்களாக வெட்டி பிரித்து கொள்ள வேண்டும். நான்கு துண்டுகளாக வெட்டிடாதீங்க, நான்கு பாகங்களாக வெட்டுங்க. எலுமிச்சம்பழத்திற்கு அடிப்பாகம் வெட்டப்படக்கூடாது, மேல் பாகம் மட்டும் நான்காக வெட்டப்பட்டு இருக்க வேண்டும். அதன் பிறகு வெட்டிய இந்த எலுமிச்சம்பழத்தில் உங்கள் வாயால் மூன்று முறை காற்றை ஊத வேண்டும். பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு நியூஸ் பேப்பரில் வைத்து சுருட்டி கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. உங்களால் இப்படி வெளியில் இதை தூக்கி போட முடியாது என்றால் குப்பை தொட்டியில் போட்டு குப்பை தொட்டியை வீட்டிற்கு வெளியே வைங்க. இப்படி திருஷ்டி கழிக்க எலுமிச்சம்பழத்தை நாளை இரவு நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்ச பிறகு வீட்டில் வைக்கக்கூடாது. நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் தான் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து விட்டு விழுந்ததும் கூட நீங்கள் தூக்கி தூர போடுங்க.
நீங்கள் அடுத்தவர்களுக்கு திருஷ்டி சுட்டுவதாக இருந்தால் இப்போ நான் சொன்ன இதே முறை தான். அந்த நபரை கிழக்கு பார்த்தவாறு அமர வைங்க, நீங்கள் மேற்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. குறிப்பிட்ட அந்த நபருக்கு மேல் சொன்னபடி திருஷ்டியை கழிக்க வேண்டும். இந்த முறையில் அமாவாசை நாளில் திருஷ்டி நாலு நாள் கழித்தால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகும். ஸோ நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். எதிரிகள் தொல்லைகள்லேருந்து எல்லா தொல்லைகளுமே உங்களுக்கு நீங்கும். தை அமாவாசை வெறும் அமாவாசை மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யறதுக்கும் உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. ஸோ பரிகாரங்கள் செய்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் மெயினாக வந்து இதை நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த திருஷ்டி கழிக்கிறத பற்றி தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த வீடியோவில் திருஷ்டி கழிக்கக்கூடிய முறையை வந்து தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி கழிக்கிற முறையை தெரிஞ்சு திருஷ்டி கழித்து அவங்களும் வந்து வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மெயின் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.